வணக்கம். மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். ரொம்ப சந்தோஷமாக இருக்கும் பார்த்து. பாயிண்ட் வருவோம். உலகத்தில் ரெண்டு டாக்டர் வந்து பெஸ்ட் டாக்டர் சொல்கிறாங்க. டாக்டர் பேர்லாம் கிடையாது. Doctor diet and doctor quiet. Doctor diet and doctor quiet. உங்கள் உணவை நீங்கள் கரெக்டாக அளவோடு சாப்பிட்டீங்கன்னா, காலை, மதியம், மாலை, இரவு சாப்பிட்டீங்கன்னா உங்கள் உடலுக்கு எந்த நோயும் வராது. டாக்டர் குவாய்ட், எப்போ தேவையோ அளந்து பேசுங்க. எப்போ பேசக்கூடாதோ அதிகமாக பேசாதீங்க. எப்போ மௌனமாக இருக்கணுமோ மௌனமாக இருங்க. அதே மாதிரி உங்களை வாழ்க்கையில் உச்சத்தில் எடுத்து போய் விட்டுடும். கிளாஸ் ரூமில் அகைன் மாணவர்களுக்கு கிளாஸ் ரூமில் ஆசிரியர் சொல்லிக் கொடுக்கும்போது அதிகமாக எடுத்துக்கோங்க. உங்களுக்குள்ளே பேசிட்டு வந்துடுறீங்க, குவாய்ட்டாக இருங்க. அதே மாதிரி இப்போ இந்த ஃபிஸி ட்ரிங்க்ஸு, இந்த பிஸ்ஸா, இந்த பர்கரு தினமும் சாப்பிடாதீங்க. இப்போ இருக்கிற பிள்ளைகளுக்கு தினமும் மத்தியானம் பிரியாணி, சிக்கன் பிரியாணி அது வாங்குறாங்க, விலை கம்மியாகுது, 50 ரூபா வாங்குறாங்க, சாப்பிட்றாங்க. உடலுக்கு மிகவும் கெடுதலை உண்டு பண்ணும். அதனால் டாக்டர் டயட், டாக்டர் குவாய்ட் இதை ரெண்டும் வந்து கடைபிடிங்க. உங்கள் வாழ்க்கை மிக அற்புதமாக இருக்கும். உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். ஸ்ரீனிவாசன். மீண்டும் உங்களை அடுத்த வீடியோவில் சந்திப்பேன். வணக்கம்.